வந்து உங்களுக்கு எப்படி டாட்டு போடுறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
என்ன நான் சொல்கிற மெத்தடில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்.
பாருங்கள், இந்த இருக்கா.
ம்.
இப்போ லைனிங் வந்து சுற்றி நம்ம அடிச்சிடுறோம்.
ம்.
ம்.
அடிச்சுட்டு லைனிங்கை விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் கட் பண்ணிடுறோமா.
ம்.
ம்.
இந்த சென்டர் டாட் இருக்கா,
ம்.
ம்.
அதுக்கு நேராக ஒரு தையல்.
ம்.
ம்.
அப்புறம் அதிலேருந்து இதுக்கு கொஞ்சம் ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டு
ம்.
ம்.
இதுக்கு நேராக ஒரு தையல் போட்டிங்களா.
ம்.
ம்.
அதே மாதிரிக்க இந்த டாட்டுக்கு அதே ஒன்றரை இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு
ம். ம்.
ம்.
இதுக்கு நேராக ஒரு தையலை போட்டுக்கணும்.
ம்.
போட்டுட்டிங்கன்னா இப்போ வந்து டாட்டு போட ஈஸியாக இருக்கும். இந்த இருக்கா
ம்.
ம்.
சென்டர் இப்படி பிடிச்சி ஒன்றே கால் இன்ச்சுக்கு போட்டிங்களா.
ம்.
அதே மாதிரி இந்த இது இந்த டாட்டு இதுலேருந்து நேராக பிடிக்கிறோமா.
ம்.
ம்.
இப்படி பிடிச்சோம்னா கரெக்டாக அதில் கால் இன்ச்சு வச்சு அந்த தையலை வந்து சென்டராக வைக்கணும். நம்ம போகிற தைய தையலை ஃபஸ்ட்டு போடுறோம்ல,
ம்.
ம்.
அந்த சை தையலை சென்டராக வச்சுக்கிட்டு இப்படியே அடிக்க வேண்டியதான். அதே மாதிரி இந்த தையல். இதுதான் ஈஸியான மெத்தடு. நீங்கள் லைனிங் அடிக்கிற புதுசாக லைனிங் தைக்கிறவங்களுக்கு
ம்.
ம்.
டாட்டு அதில் வரலைன்னா இதை மாதிரி தையலை போட்டுக்கிட்டு அடிச்சிங்கன்னா டாட்டு சூப்பராக கிச்சனாக வரும்.
ம்.
எப்படிக்கா அழகா வந்துட்டு.
வந்துட்டா
ம்.
ம்.
இது மாதிரி தான்.
ம்.
புரிஞ்சிச்சா? இப்போ இதை மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே ப பை மாதிரி தொங்காது, எந்த ஒரு இது இருக்காது, ஃபினிஷிங்காக வரும்.
ம். ஆனா சாதா சட்டையில அது மாரி போட முடியாது.
சாதா சட்டை வந்து நம்ம தான் லைனிங் கொடுக்கலையே, லைனிங் கொடுக்காதனால அது மாதிரி போட வேண்டியதில்லை.
ம்.
இது லைனிங் கொடுத்துருக்கோம்னா ரெண்டு துணி செட் ஆகணும், அதுக்காக தான் இது.
ம்.
சாதா துணி சாதா ஜாக்கெட் வந்து ஒரு ஒரு லேயராக தான் இருக்கும். இப்போ ரெண்டு லேயராக இருக்கிறது இப்போ உங்களுக்கு டக்குனு அது செட் ஆகாமல் இருக்கிறதுனால இப்போ எல்லாமே ரெண்டு செட் ஆகிடும், ரெண்டு துணியும் செட் ஆகிடும்.
டக்குனு மாட்டலாம். ம்.
அதுக்காக தான் இந்த இது ஈஸியான. இப்போ வந்து நீங்கள்.